யெகோவா பேங்கிங் லோன்ஸ் அவருடைய கிருபையினாலே இந்த 6:30 மணி அளவிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய 857வது தேவனுடைய சத்தியம் வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 22வது வசனம். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற சத்தியம். இது கர்த்தருடைய கட்டளை. சிலர் அவரை விசுவாசித்து அவரை நோக்கி பார்க்கிறோம். சிலர் பல தெய்வங்களை வணங்கி கொண்டு இதையும் கூடுதலா ஒன்று வணங்கி கொண்டு இருக்கிறோம். ஒரு சிலர் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று சொல்லி ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு வாழ்கிறோம். இந்த வசனமானது உங்கள் இருதயங்களில் தேவனாகிய கர்த்தர் விதைக்க விரும்புகிறார். பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, இப்ப பாருங்க, எபேசு பட்டணத்தில் ஒரு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். என்னன்னா, எபேசு பட்டணத்தில் அப்போஸ்தலன் பவுல் என்பவர் ஊழியம் செய்கிறாரு. கர்த்தருடைய மகிமையினால் அவருடைய நடந்து போகும்போது நிழல்ல கடத்தினா கூட நோயாளிகள்லாம் சுகமாகறாங்க. இப்படிப்பட்ட மாபெரும் வல்லமை படைத்த தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கக்கூடிய அவர், சில ஜனங்கள் அங்க ஞானஸ்தானம் எடுத்து வாழ்றாங்க. அப்போ எந்த நாமத்தினால நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, யோவான் கொடுத்த ஞானஸ்தானம். யோவான் இயேசு கிறிஸ்துக்கு முன்னடையாளமாக அந்த பூமியில வந்தாருங்க. அவர் கொடுத்தது மனம் திரும்புவதற்காக. இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க ஞானஸ்தானம் பெற்றாதான் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்லி மீண்டுமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஞானஸ்தானத்தை கொடுத்து அவர்கள் தலைகளின் மீது கைகளை வைத்து பரிசுத்த ஆவியை அபிஷேகமாக எல்லோரும் பெற்றுக்கொண்டாங்க. இப்படிலாம் அநேக அற்புதங்கள் அந்த கிராமத்தில் நடக்கும் பொழுது தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளில் சிலர், அதுவும் விசேஷமா ஸ்கேவா என்னும் பிரதான ஆசாரியனாகிய யூதனுடைய குமாரர் 7 பேர் ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து நாமத்தை சொன்னா பிசாசு ஓடுது, பேய் ஓடுது, நோய் நொடியெல்லாம் சரியாகுது, அற்புதம் நடக்குது. அந்த நாமத்தை வச்சு நாமளும் சில பிழைப்புகளை பிழைத்துக்குவோமே, விசுவாசமே இல்லை, ரட்சிப்பை பெற்றுக்கல, அவர் ஒருவர் தான் தெய்வம் என்ற ஒரு பயம் இல்லாம அதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பிசாசு பிடித்தவனுடைய வீட்டுல போறாங்க. அப்ப அந்த பிசாசு பார்த்து இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த சாத்தானே இவனை விட்டு புறப்பட்டு போயிடுன்னு சொல்லும் பொழுது அந்த பிசாசு பேசுதுங்க, எனக்கு பவுல யாருன்னு தெரியும், இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர் பவுலே யாருன்னு தெரியும், இயேசு கிறிஸ்துவே யாருன்னு தெரியும், நீ யார் என்று சொல்லி அந்த பிசாசு அந்த 7 பேரையும் குற்றுயிரும் குளவுயிருமா அடிச்சு துவைச்சு காயங்களோடு அந்த வீட்டை விட்டு அவங்க ஓடி வந்தாங்க. இதை பார்த்த அந்த கிராமத்து ஜனங்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம், அவர் ஒருவருடைய நாமத்திற்கே இந்த பிசாசுகள் அடங்குகிறது, பயப்படுகிறது, அவர் ஒருவரே சர்வ வல்லமை படைத்தவர் என்று சொல்லி எல்லாருமே பயம் அடைந்தாங்க. அப்போ அந்த தேசத்துல இருந்த மந்திரவாதிகள்ல எல்லாரும் தங்களுடைய மாய வித்தை புஸ்தகங்கள்லாம் வச்சிருப்பாங்க தெரியுமா, நிறைய மந்திரம். இப்ப நான் கூட சின்ன வயசுல ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தெல்லாம் நிறைய புஸ்தகங்கள் வச்சிருந்தேன், பக்தி புஸ்தகங்களை. அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டேன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு. அப்போ அது போல அந்த எபேசு பட்டணத்திலே மாயவித்தை செய்கிற மந்திரவாதிகள்லாம் எல்லா புஸ்தகங்களையும் எடுத்து கொண்டு வந்து நடுவீதியிலே போட்டு சுட்டெரித்தார்கள். அப்ப அந்த புஸ்தகத்தினுடைய மதிப்பு ஏறக்குறைய 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். அங்கே தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. பாருங்க, இப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நான் தான் தேவன், என்னை தவிர ரட்சிப்பு இல்லை என்று சொல்லி அன்றாடம் உங்களுக்கு வசனங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் ஒருவரால் தான் நம்மளுடைய வாழ்க்கை நிலைமை மாற்ற முடியும். அவர் ஒருவரால் மட்டும்தான் நம்மளை ரட்சித்து காப்பாற்ற முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மட்டுமே நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் உள்ளது. அப்படிப்பட்ட தேவன் சொல்லுகிறார், பூமி எங்கும் உள்ளவர்களே, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, அப்பொழுது ரட்சிக்கப்படுவீங்க. அவரே தேவன், வேறு ஒருவர் இல்லை என்ற ஒரு சத்தியங்களோடு தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம். அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் காட் சர்வன்ட் சகரியா சதீஷ்குமார்.